இந்த கடகத்தை பொறுத்தளவில் அவங்களுக்கு சொந்தமாக தொழில் செய்யணுங்கிற ஆர்வம், உத்வேகம், ரொம்ப ஒரு வெறியா சொந்தமாக தொழில் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இங்கே அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்க சொந்தமாக தொழில் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, நல்ல நிர்வாக திறமை, இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த கடகத்தை பொறுத்தளவில் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு உணர்வுபூர்வமாக அடுத்தவங்க ஏதாவது இல்லைன்னு சொல்லிட்டா சரி பரவாயில்லைங்க அப்படின்னு விடக்கூடிய தன்மையுடையவர்களாக இருப்பாங்க. அதை என்ன சொல்லுவோம், தாய்மை உள்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அதனாலேயே இவங்களை ஈஸியாக அடுத்தவங்க ஏமாத்திடுவாங்க. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த வரவு செலவுக்கெல்லாம் கராராக வேற யாரையாவது போட்டுக்கணும். நீங்க பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், உங்களுடைய மனசு அதை பிடிவாதமாக வர வைக்கிறதுக்கான சூழ்நிலைகளை தராது. பரவாயில்லைங்க அடுத்த தடவை பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்களே சொல்லிடுவீங்க. அப்புறம் ஓ சரி இவங்க ஈஸியாக இவங்களை ஏமாத்திடலான்னு முடிவுக்கு வந்துடுவாங்க. அதனால அந்த செயலுக்கு மட்டும் போகாதீங்க. மற்றபடி நீங்கள் உங்களுக்கு பணம் வருவதற்காக நீங்கள் சொர்ண புரீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் இறைவன் எங்கே இருந்தாலும் அங்கே போய் வழிபாடு பண்ணுங்க. அவர் கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார மேன்மைகளை தரக்கூடியவராக இருப்பார். இல்லைங்க ஐஸ்வர்யேஸ்வரர் எங்கே இருந்தாலும், ஏன்னா ஐஸ்வர்யேஸ்வரர் யாருன்னா மகாலட்சுமிக்கே பணத்தை கொடுத்தவர். அதனால ஐஸ்வர்யேஸ்வரர் எங்கே இருந்தாலும் அவரை போய் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும்.